ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம செடியில் காய்ச்சிருக்க பாகற்காய்களை தாங்க பறிக்க போகிறோம். இங்கே பாருங்கள், பாகற்காயை. ஸ்ட்ராங்காக இருக்குது. இங்கே பாருங்கள், ஒன்று பறிக்காமல் விட்டு பழுத்துருச்சு. அதோடு கொஞ்சம் நம்ம கீரையும் பறிச்சுக்குவோம். இங்கே பாருங்கள், கீரை நிறையா இருக்குது.
பாருங்க, கீரை பறிக்காம தான் டக்கு டக்குன்னு நிறைய மண்டி போயிடுது. அதுக்காக தாங்க கீரையும் பறிச்சிட்ருக்கோம். ஆ அது பாருங்கள், நம்ம செடியில் இன்றைக்கி கீரை இவ்வளோ பறிச்சிருக்கோம். கீரையும் பாகற்காயும் இங்கே பாருங்கள், எவ்வளோ பாகற்காய் பாருங்கள், எவ்வளவு பாகற்காயும் இவ்வளோ கீரையும் நம்ம இன்றைக்கி நம்ம குட்டி தோட்டத்திலேருந்து நாம் பறிச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பாகற்காயும் நாலு நாளைக்கு ஒருக்கா நம்ம பறிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். இன்றைக்கி இவ்வளோ காய்கள் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனல் pandiselvikarthikeyanஐ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. கொஞ்சம் மிளகாயும் இருக்குது, அதையும் பறிச்சுக்குவோம். இங்கே பாருங்கள், இங்கேயும் கீரை நம்ம பறித்தது போகவே இன்னும் நிறைய இருக்குது. இன்னொரு நாளைக்கு பறிச்சுக்குவோம். இங்கே பாருங்கள், செடியில் கீழே குண்டு மிளகாய், மேலே பார்த்தீங்கன்னா நெட்டு மிளகாய். நம்ம செடியில் இன்றைக்கி பூத்த கீரை, பாகற்காய், மிளகாய் இவ்வளவு தாங்க ஃப்ரெண்ட்ஸ். குட்டி தோட்டத்தில் நம்ம வீட்டில் இன்றைக்கி காய்த்த காய். Thank you friends.